சரி அழகு சாத்தியா ஐயனாரும் அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு ஜப்பானி ஒரு கால நொண்டியா அந்த நொண்டி பைய கள்ளிசேரி காளிமுனி ஐயா மதுரை பாண்டிமுனி எங்க ஆத்தா வெட்டுடைய காளியம்மே மாரியம்மே இந்த 7 பெண்ணடி தெய்வமெல்லாம் இங்க துடியா இருக்கா. சுக்கு காப்பி இப்போ பாருவே ஆடி வரும்போது கண்டாலி உனக்கு சுடலைன்னா பாரு எங்க போய் ஆத்துற நப்பம்பிட்டு காப்பி அந்த வாரி மாடு புடி மாடு கொடூரமா. எம் கவன் அரவாக்குறிச்சி எம் கவன் கவன் சார்பாக ரூபாய் 201. பேரு ஊரா வித்தியாசமாடா இருக்கு. கவன் தூண்டி. ஹலோ ஹலோ அண்ணே சார் போச்சு என்ன என்ன ரேத்து இங்க இங்க எனக்கு. ஹலோ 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 துடியான தெய்வம் பூரா இங்க ஆடி வரும் சாமி இருக்கு. நீ ஆடுனேன்னா உன்னை பொழந்துருவேன். சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு என் சிவகங்கை சீமையாண்ட ஒரு வெற்றுக்கு கட்டுப்பட்ட நீதிக்கும் கட்டுப்பட்டாளா என் வெட்டுடையா காளியம்மா. அந்த கொல்லங்குடி மண்ணை வெட்டு உங்க அண்ணன் இங்க உள்ள இந்த ஓரியூர்ல உள்ள அழகு சாத்தையா ஐயனாரு உங்க அண்ணன் குதிரையில ஜவ்வாரி செய்ய நேரமாச்சு. கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த ஓரியூர் உங்க ஐயனார கூட்டிக்கிட்டு எந்த குதிரையில வரப்போற ஐயனாரு? எந்த குதிரையிடா இன்னைக்கு உன் சொந்த குதிரை? அது நலையில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த ஐயனாருக்கு உங்க பாட்டைங்க காலத்துல நம்ம இங்க மாலையும் தேங்காய் பழமும் பூஜை சாமானும் இந்த ஐயனாருக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி எங்க முப்பாட்டை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் காளி அம்மனுக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டானம் போய் அங்க தாளம்பூ வாசத்துக்கு எங்க கிழவன் தல்லா உள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு இந்த ஐயனாருக்கு சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீரோ வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு என் ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு வாடாடே கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் மலத்துக்கு கிழவன் தேரு முட்டி விதிக்கும் அங்க பூப்பாரம் தானே எங்க ஆண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஓட்டியே மதுரை மேல மட கம்மா வழியில இந்த ஒரு கிழவன் பத்தி வந்த மாடு எங்க மேல மட கம்மாயில மின்னத்தங்கால வைக்க மறுக்குது. அப்போ ஒரு கிழவன் சொன்னாரா, நல்லா வந்த மாடு ஏண்டா போக மறுக்கணும் பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னாரா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
வாடா.
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த ஓரி ஊர்ல உள்ள என் ஐயனார காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த ஓரி ஊரு சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. வீரம் பத்தலே. அப்ப வந்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிச்சு வேடிக்கை பார்க்க போறியா? வாடாடே கிழவா. 1000 பாட்டிலு சாராயம்,
அப்படியாப்பா?
எப்போ 1000 பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டிலு சாராயம் என் சீமன் பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. குடிக்க உரலில்லே. இந்த ஓரியூர்ல கிழவே குழம்புக்கு வந்த நாளையில குடிக்க உரலில்லே. உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பெரங்கோடியாக்குறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
ஆடி வாடா.
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு உயிரமுன்னு 12 வருஷம் இந்த ஓரியூர்ல பாராமலை இல்லை. இந்த மறவர் நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த ஓரியூர்ல இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில நான் புள்ள வளர்க்க போறேன், கூப்பிடுங்க ஐயனாரு சாமியே. அப்ப கிழவன் தலைய விரிச்சும் போட்டு குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. முப்பாட்டே ஆண்ட சாமிக்கு சொன்ன சொல்லும் மாறிருச்சா, நீ சொன்ன சொல்லும் மாறிருச்சா, இல்ல சொல்வாக்கு தப்பிருச்சாடா. ஆளுயர வீச்சருவா அட ஆளுயர வீச்சருவா அசையாதுடா கீனாட்டு என் கருப்பேன் வெள்ளி புடிய ரூபா.
கருப்பு, ஓடி வாடா.
உன் 18 படிகளை விட்டு அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனதுனால உனக்கு 18ஆம் படியானு பேரு வச்சது உண்மையானா? கொஞ்ச நேரம் அந்த ஓரி ஒரு ஐயனார கூட்டிக்கிட்டு உன் அக்கா தங்கச்சி 7 பேத்த கூட்டிக்கிட்டு நீ அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் அந்த வயக்காட்டு பொட்டலில நீ எந்திரி.
18ஆம் படி கருப்பா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமாரம்மா உனக்கு 600 வருஷமா என் முனியாண்டி உனக்கு கட்டடம் கிடையாதுடா. பட்ட சீமா கருவா உடமரம் தான் படுக்க உன் தங்கச்சி காளிய தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த ஓரி உருள உள்ள உன் தம்பி ஐயனார கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையல, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அந்த ஐயனாருடைய வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம என் ஜீமானே நீ எந்திரி.
காளி முனி ஐயா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா வாடா கரட்டு போலடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாயாதடா உன்ன ரூபா கருப்பேன் உன்ன ரூபா வாடா கருப்பு.
தங்க நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ரெட்டா குதிரை மேல ஏறி என் ஓரியூர் ஐயனாரு, என் ஐயனாரு வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா, இது பொல்லா பயசாமிடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமா நீ ஓடி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்டு சாமி சலங்கையிட்டு இடமணிய மேமாட்டு கருப்பேன் மேமாட்டா ஏழ கருப்பு.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீ ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் ஓரியூர் ஐயனாரு இந்த கூட்டத்துல எந்த குதிரை மேல குடியிருக்க
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஆவேசமா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா.
அண்ணே வந்து நேரமாச்சு இங்க அலறாண்டா அண்ணே தங்கச்சிய காணாமுன்னு தேடி தவிக்கிறான்.
உன் தங்கச்சியாக காணாமடா கருப்பு. ஐயனாரு
காளியம்மா ஓடிவா தாயி, ஓடிவாமா ஓடிவாமா தாயி, ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா தாயி, ஆடிவாமா.
அழகு மலை மணக்காடா கருப்பே மணக்காடா ஆர்ப்பரிக்கும் கீகாடா கருப்பு கீகாட வெட்டி கொஞ்ச நேரம் மேநாட்டுக்கு வந்து அந்த மலையாள நாட்டில உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்தது வளர்க்க முடியலடா கருப்பு. எத்தனை தேசங்கள் நீ போனால் உனக்கு அழகு மலை தாண்டா காவல். 18 படி அழகன் கருப்பேன்.
அழகு மலை வனக்காடா ஆள் பறிக்கும் கீ நாடு கருப்பு கீ நாடு.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு. அடடே
ஓடி வாராடா எங்க கருப்பு, வர தாராடா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டானா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லும் மாறாது சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாதி.
ஈட்டியத்தா இடையில விட்டா இடவால குஞ்சமிட்டா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலைய மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீரி பாயிரம் 18ஆம் படியானும் இந்த ஓரி ஊரு ஐயனாரும் இந்த மக்களை கடைசி வர காமாடு தலைமாடு காக்கணும். சாமி வந்தா மட்டும் பத்தா, இந்த மக்களை கடைசி வரை நீ காத்து கொடுக்கணும். கருப்பு கூட வாடா.